ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கல்கி எந்திரிச்சு போய் அவங்களுடைய வேலையை வந்து செஞ்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாத்து எப்பயுமே அவங்க தான் வந்து திறந்து விடுவாங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா திறந்து விட்டதும் வாத்து பசங்க எல்லாமே கிளம்பி வந்து நம்ம தொட்டியில் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கல்கி வந்து என்கிட்ட வாங்கம்மா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா சர்ப்ரைஸ்ன்னு கேட்டப்போ, வாத்து பசங்க வந்து எங்கே முட்டை வைக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தீங்கல்ல, இங்கே வந்து பாருங்கள் எத்தனை முட்டை வச்சுருக்கிறானுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு முட்டையில் ரெண்டு முட்டை இல்லைங்க, நாலு முட்டை வந்து வச்சுருந்தானுங்க. நாம் வந்து முட்டை எங்கடா நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு புல் புதாருக்குள்ளெல்லாம் போய் தொலைவிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார வந்து நாலு முட்டை வச்சுருந்தாங்க. கல்கி தான் வந்து எப்பயுமே வாத்து பசங்களுக்குள்ளே அரிசியெல்லாம் போட்டு மூடி வைக்கிறது, அப்புறம் காலையில் வந்து திறந்து விடுறது, அப்புறம் கோழிகள்லாம் எங்கேயாவது பறந்து போச்சு ஓடி போச்சுன்னா அந்த குஞ்சுகள் எல்லாம் போய் பிடிச்சி பிடிச்சி வந்து நம்ம கோழி கூண்டில் வந்து அடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே கல்கி தான் வந்து செய்வாங்க. அப்புறம் கோழி கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வந்து அவங்க அம்மா மேலே ஏறிக்கிட்டு சர்க்கஸ் விட்டுக்கிட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு டைமும் ஏறி ஏறி வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பெரிய கோழி பார்த்தீங்கன்னா மேலே இருந்து வெளியில் வந்து குதிப்பேன்னு சொல்லி ராவடி பண்ணிகிட்ருக்காங்க. வாத்து முட்டையெல்லாம் வந்து கழுவிட்டு வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டை கூட வந்து சேர்த்து வச்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.